இனிய உள்ளங்களுக்கு வணக்கம். இன்று ஒரு கதையுடன் தான் உங்களை சந்திக்க வந்துள்ளேன். ஒரு நாட்டின் மன்னன் தன் மக்களை சோதித்து பார்க்க வேண்டும் என்று நினைக்கிறார். அதனால் ஆள் நடமாட்டம் அதிகம் உள்ள சாலையில் முதல் நாள் இரவே சென்று ஒரு பெரிய பாறையை வைத்துவிட்டு சென்று விடுகிறார். அடுத்த நாள் அந்த வழியாக வந்த மக்கள் அந்த பெரிய பாறையை பார்த்து அதிர்ச்சி அடைகிறார்கள். சில பேர் அந்த பாறையை பார்த்து பின் வாங்குகிறார்கள். இன்னும் சில பேர் அந்த பாறையை நடு ரோட்டில் கொண்டு வந்து போட்டது யார் என்று திட்ட ஆரம்பிக்கிறார்கள். இன்னும் சில பேர் இதையெல்லாம் கவனிக்காமல் அந்த ராஜா என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்கார் என்று ராஜாவையே ஒரு கட்டத்தில் திட்ட ஆரம்பிக்கிறார்கள். அதன் பின் அந்த வழியாக வந்த முதியவர் ஒருவர் அந்த பாறையை பார்த்துவிட்டு, இதனால் நிறைய பேருக்கு நேரம் வீணாகுமே என்று நினைத்து அங்கிருந்த பாறையை கஷ்டப்பட்டு மெதுவாக சாலையோரத்தில் நகர்த்தி வைக்கிறார். அப்போது அந்த பாறையின் கீழ் இருக்கும் பையை பார்க்கிறார். ஒரே ஆச்சரியம். அது முழுவதும் தங்க காசுகளும் அதனுடன் ஒரு கடிதமும் இருந்தது. அந்த கடிதத்தில் என்ன எழுதியிருந்தது தெரியுமா? இந்த பாறையை சாலையோரமாக நகர்த்தி வைப்பவருக்கு மன்னருடைய அன்பு பரிசு என்று இருந்தது. இதை பார்த்த முதியவர் எவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பார் என்று உங்களுக்கே தெரியும். இந்த கதையிலே வந்தது போலதான் இன்று பல பேரும் ஒரு காரியத்தை தொடங்கும்போது அதில் ஏற்படும் தடைகளை எண்ணி புலம்ப ஆரம்பிக்கிறார்கள். இன்னும் சில பேர் பின்வாங்கி விடுகிறார்கள். சிலர் இதற்கெல்லாம் காரணம் அவன்தான் என்று அடுத்தவர்கள் மீது பழி போடுகிறார்கள். ஆனால் அந்த முதியவர் போல் முதல் அடியை யார் எடுத்து வைக்கிறார்களோ, கஷ்டப்பட்டு தடையை தகர்த்து எறிகிறார்களோ அவர்களுக்கே நிறைய பரிசுகள் காத்திருக்கிறது. இன்று நம்மில் பலரும் ஒரு செயலை தொடங்குவதற்கான முதல் அடியை எடுத்து வைப்பதற்கே அதிகமாக தயங்கி நிற்கிறோம். எந்த காரியம் செய்ய தொடங்கும் போதும் முதல் அடியை தயங்காமல் எடுத்து வைத்து முன்னேறி செல்லுங்கள். வெற்றி கனி உங்களுக்காக காத்திருக்கும். வாழ்க்கை இனிக்கட்டும். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.